الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد. وعن أبي قتادة رضي الله عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم يصلي بنا فيقرأ في الظهر والعصر في الركعتين الأوليين بفاتحة الكتاب وسورتين، ويسمعنا الآية أحيانا، ويطول الركعة الأولى ويقرأ في الأخريين بفاتحة الكتاب. متفق عليه. அன்புக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக புலூகுல் மராம் என்று சொல்லக்கூடிய புத்தகத்திலிருந்து தொழுகையின் முறை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இந்த அமர்வில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸுகள் 306இலிருந்து 311 ஹதீஸுகளை பார்க்க இருக்கின்றோம். இந்த அனைத்து ஹதீஸ்களிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தொழுகையை எவ்வளவு நீளமாக சுருக்கமாக ஓதினார்கள், எந்தெந்த சூறாக்களை ஓதுவார்கள் என்ற விஷயங்களை நாம் பார்க்கலாம். முதல் ஹதீஸ் அபு கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தொழுகை எப்படி என்றால், ظஹர் மற்றும் அசருடைய முதல் ரக்காத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் ஃபாத்திஹாவும் மற்றும் இன்னொரு துணை சூறாவும் ஓதுவார்கள். பிறகு சில நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில ஆயத்துக்களை நமக்கு கேட்கும் அளவுக்கு அவர்கள் ஓதுவார்கள். பிறகு முதல் ரக்காத்தை நீளமாக ஓதுவார்கள். அடுத்த இரண்டு ரக்காத்து, 3 மற்றும் 4வது ரக்காத்தில் வெறும் சூரத்துல் ஃபாத்திஹாவை மட்டும்தான் ஓதுவார்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. ஆக இந்த ஹதீஸிலிருந்து நாம் பெற்ற பலன் மற்றும் பாடங்கள் அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் சூறாக்களை ஓதுவார்கள். குறிப்பாக சூரத்துல் ஃபாத்திஹா என்பது நாம் முன்கூட்டியே பார்த்தோம், மிக அவசியமான ஒரு சூறாவாக இருக்கின்றது. அது ஓதாமல் நம்முடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அதை தவிர துணை சூறா ஓதுவது என்பது இது சுன்னவாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் 2 ரக்காத்தில் அவர்கள் ஓதுவார்கள். இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ظஹர் மற்றும் அசருடைய ரக்காத்தில் பார்க்கும் பொழுது முதல் 2 ரக்காத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவும் துணை சூறாவும் ஓதுவார். அடுத்த 2 ரக்காத்து வெறும் சூரத்துல் ஃபாத்திஹா மட்டும் ஓதுவார்கள். இதையும் நாம் அறிந்தோம். அடுத்த ஹதீஸு அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குன்னா நஹ்ஸூரு கியாம ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ظுஹ்ரி வல் அஸ்ர். நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ظஹர் மற்றும் அசருடைய தொழுகையில் எவ்வளவு நீளமாக தொழுகின்றார்கள் என்று கணக்கிடுவோம். அப்போ கணக்கிடும் பொழுது முதல் 2 ரக்காத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாமீம் சஜ்தா, அந்த ஹாமீம் தன்சீல் என்று சொல்லக்கூடிய சூரத்து ஹாமீம் சஜ்தாவை அவர்கள் ஓதும் அளவுக்கு நிற்பார்கள். அடுத்த 2 ரக்காத்தில் அதனுடைய பாதியை அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதும் அளவுக்கு நிற்பார்கள். மற்றும் அசருடைய முதல் 2 ரக்காத் எப்படி என்றால் ஸுஹருடைய கடைசி 2 ரக்காத் அளவு இருக்கும். பிறகு ஸுஹருடைய அடுத்த 2 ரக்காத்து அந்த ஸுஹருடைய முதல் 2 ரக்காத்துடைய பாதி அளவு இருக்கும் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ். ஆக இரண்டாவது ஹதீஸில் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு நீளமாக ஓதுவார்கள் என்ற விஷயங்களை கணக்கிட்டு கொண்டிருந்தார்கள். அதற்கு ஒரு கணக்கை கூறும் பொழுது அலிஃப்லா மீம் சஜ்தாவுடைய அந்த சூரா ஓதும் அளவுக்கு இருப்பார்கள். கிட்டத்தட்ட 54 ஆயத்துக்கள் உள்ளன. அப்போ முதல் 2 ரக்காத்தில் இவ்வளவு நீளமாக ஓதுவார்கள். அடுத்த 2 ரக்காத்து அதனுடைய பாதி அளவு இருக்கும் என்று கூறினார்கள். அப்போ இந்த ஹதீஸில் நாம் அறிகின்றோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் 2 ரக்காத்து நீளமாக ஓதுவார்கள், அடுத்த 2 ரக்காத்து அதனுடைய பாதி அளவு நீளமாக ஓதுவார்கள். அதற்கு பிறகு இங்கு சுலைமான் பின் யசார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருவர் லுஹருடைய முதல் 2 ரக்காத்தில் நீட்டியும் அசரை குறைத்தும் மக்ரிபில் சிறிய சூறாக்களையும் இரவில் நடுத்தரமான சூறாக்களையும் சுபாஹ்வில் நீண்ட சூறாக்களையும் ஓதுகிறார் என்று நான் கூறியதற்கு, அல்லாஹுவின் தூதருடைய தொழுகை இதைவிட அதிக ஒப்பான ஒரு தொழுகையை வேறொருவர் பின்னால் நான் தொழுததில்லை என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக சுலைமான் பின் யசார் ரஹிம் அல்லா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபருடைய தொழுகையை பார்த்துவிட்டு, குறிப்பாக அபூ ஹுரைரா அவர்கள் பார்த்துவிட்டு அதை கூறியிருக்கின்ற விஷயம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் இந்த 2 ரக்காத்தை, லுஹருடைய முதல் 2 ரக்காத்தை நீளமாக ஓதுவார்கள், பிறகு 2 ரக்காத்தை குறைத்துக் கொள்வார்கள், அசருடைய ரக்காத்தை குறைத்து ஓதுவார்கள், மக்ரிப்பை இன்னும் குறைவான சூறாக்களை ஓதுவார்கள். இங்கு ஹதீசுகளில் கிசாருல் முஃபஸ்ஸல், பிறகு அவுசத்துல் முஃபஸ்ஸல், திவாலுல் முஃபஸ்ஸல் என்று வருகின்றது. கிசார் என்பது சுருக்கமான சூறாவுக்கு சொல்லப்படும். அது எங்கிருந்து எங்கு என்றால், ஷேக் உசைமின் ரஹிமல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், கிசாருல் முஃபஸ்ஸல் என்பது அதனுடைய முஃபஸ்ஸல் என்று பார்க்கும் பொழுது தனித்தனியாக பிரித்திருக்கின்றார்கள். சூரத்துல் காஃபிலிருந்து சூரத்துல் முர்சலாத் வரை இதற்கு நீண்ட சூறாக்கள் என்று சொல்லப்படும். பிறகு நடுத்தரமான சூரா என்பது அம்மா சூரத்து அம்மா அம்மா யத்தசாஅலூன் என்று சொல்லக்கூடிய சூரத்து நபாவிலிருந்து சூரத்துல் லைல் வல்லைலி இதா யங்ஷா இதுவரை நடுத்தரமான சூறாக்கள் என்று சொல்லப்படும். மற்றும் சுருக்கமான மற்றும் மிகவும் குறைந்த சூரா என்பது, சுருக்கமான மிக சிறிய சூரா என்பது சூரத்துல் துஹாவிலிருந்து சூரத்துன் நாஸ் வரை சொல்லப்படும். இதை உலமாக்கள் தனித்தனியாக இதை பிரித்திருக்கின்றார்கள். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தொழுகையை பார்க்கும் பொழுது மக்ரிபுடைய தொழுகையில் மிகவும் சுருக்கமான சூறாக்களை ஓதுவார்கள். இஷாவுடைய தொழுகையில் கொஞ்சம் நடுத்தரமான சூறாக்களை ஓதுவார்கள். ஃபஜ்ருடைய தொழுகையில் நீண்ட சூறாக்களை ஓதுவார்கள் என்று இங்கு சொல்லப்பட்டது. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக தன்னுடைய வாழ்நாளில் இதை கடைபிடித்தவர்களாக இருந்தார்கள். எதுவரை என்ற சில நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்ரிபுடைய தொழுகையில் நீண்ட சூறாவும் ஓதிருக்கின்றார். புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் ஜுபேர் பின் முத்இம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்ரிபில் சூரத்து தூர் ஓதியதை நான் கேட்டேன் என்று அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸும் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. ஆக சில நேரத்தில் நீண்ட சூரா ஓதுவது மக்ரிபில் அனுமதிக்கப்பட்டது ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமால் இது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சுன்னாவாக இருக்கின்றது. ஆனால் பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமான சூறாக்களை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இஷாவுடைய நேரத்தில் ஒரு நடுநிலையாக இருக்கக்கூடிய சூறாவை ஓதக்கூடியவர்கள். அந்த மூன்று வகைகளை நான் முன்கூட்டியே கூறியிருந்தேன். அடுத்ததாக கடைசி ஹதீஸு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ருடைய தொழுகையில், குறிப்பாக ஜுமா நாட்கள் ஜுமாவுடைய நாளில் ஃபஜ்ருடைய தொழுகையில் அலிஃப் லாம் மீம் தன்சீலுல் கிதாப் என்று அலிஃப் லாம் ஹாமீம் சஜ்தாவுடைய சூறாவை ஓதுவார்கள். பிறகு சூரத்து தஹர் ஹல் அத்தா அலல் இன்சானி ஹீனு மினத் தஹர் இதையும் ஓதுவார்கள். இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. ஆக ஜுமாவுடைய நாளில் இமாம் அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகையில் முதல் ரக்காத்தில் சஜ்தாவுடைய அந்த சூரத்து சஜ்தா ஹாமீம் சஜ்தாவும் இரண்டாவது ரக்காத்தில் சூரத்து தஹர் ஐ ஓதுவது என்பது சுன்னாவாக இருக்கின்றது. இதை தப்ரானில் வரக்கூடிய அறிவிப்பில் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்கள், இதை தொடர்ச்சியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வார்கள் என்று. பிறகு இந்த விஷயத்தில் சில ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் சில விஷயங்களை இங்கு பதிவு செய்கின்றார்கள். என்ன, சில இமாமுகள், பொதுவாக இமாம்கள் என்ன செய்கின்றார்கள், சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டும், சூரத்துல் ஹாமீம் சஜ்தா ஓத வேண்டும், ஜுமாவுடைய நாளில் ஓத வேண்டும் என்பதற்காக அவர்கள் என்ன செய்கின்றார்கள், நீளமாக இருப்பது என்பதற்காக அதை இரண்டாக பிரித்து விடுகின்றார்கள். முதல் ரக்காத்தில் அரை அளவும் இரண்டாவது ரக்காத்தில் மீத அளவு ஓது விடுகின்றார்கள். இது தவறானது என்று ஷேக் உசைமீன் ரஹிமல்லா அவர்கள் கூறுகின்றார்கள். இங்கு அவருடைய ஷராவில் பதிவு செய்கின்றார்கள். அதே போல சூரத்து தஹரை பாதி முதல் ரக்காத்திலும் அடுத்த பாதி இரண்டாவது ரக்காத்திலும் ஓதுவது என்பது இதுவும் சுன்னாவுக்கு முரணானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னாவை பின்பற்ற வேண்டும் என்றால் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்களோ அப்படி பின்பற்றுங்கள். இல்லை என்றால் அந்த விஷயத்தை நாம் அங்கு செய்யக்கூடாது. எடுத்துக்காட்டாக சூரத்து ஹாமீம் சஜ்தாவை முதல் ரக்காத்தில் நாம் ஓத வேண்டும் என்று சுன்னா இருக்கின்றதால் நாம் அதை முதல் ரக்காத் முழுமையாக நாம் அதை ஓதி முடிக்க வேண்டும். பாதி பாதி செய்வது என்பது இது சுன்னா கிடையாது. பின்பற்ற வேண்டும் என்றால் முழுமையாக நாம சுன்னாவை பின்பற்ற வேண்டும். இல்லை என்றால் நமக்கு அனுமதி இருக்கின்றது, மற்ற எந்த ஒரு சூறாவையும் நாம் அந்த நேரத்தில் ஓதலாம். ஆனால் ஒருவர் ஜும்மாவுடைய நேரத்தில், ஜும்மாவுடைய அந்த ஃபஜருடைய நாளில் அந்த தொழுகையில் ஹாமீம் சஜ்தா ஓதுகின்றார் என்றால் முழுமையாக முதல் ரக்காத்திலும் இரண்டாவது ரக்காத்தில் அவர் சூரத்து தஹரை ஓதுவதுதான் சுன்னாவாக இருக்கின்றது. தனித்தனி பாதி பாதி பிரித்து செய்வது என்பது மக்களுக்கு குறைவாக செய்வது என்பது இது சுன்னாவாக கிடையாது என்று கூறினார்கள். அதே போல சிலர் சூரத்துல் கஹஃபையும் ஜுமாவுடைய நாளில் ஓதுகின்றார்கள் என்று ஷேக் உசைமீன் ரஹிமல்லா அவர்கள் கூறுகின்றார்கள். எப்பொழுது ஃபஜருடைய நேரத்தில் சூரத்துல் கஹஃபை சில இமாமுகள் ஓதுகின்றார்கள். இதுவும் தவறானது, இதுவும் சுன்னாவுக்கு முரணானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் கஹஃபை ஜும்மாவுடைய நாளில் ஓதுவது என்பது சிறப்பு என்று கூறியிருக்கின்றார்கள். அது சுன்னாவாக இருக்கின்றது. ஆனால் அது ஃபஜருடைய தொழுகையில் ஓதுவது என்பது அது சுன்னாவாக கிடையாது. இமாம் அவர்கள் சூரத்து அவர் என்ன ஜுமாவுடைய சுன்னாவை பின்பற்ற வேண்டும் என்றால் அவர் ஹாமீம் சஜ்தாவுடைய சூறாவையும் சூரத்து தஹரை தான் ஓத வேண்டும். அங்கு சூரத்துல் கஹஃப் ஓதுவதனால் அது சுன்னாவாக ஆகாது. மாறாக அது ஷேக் உசைமீன் ரஹிமல்லா கூறக்கூடிய வார்த்தை எப்படி என்றால் அது சுன்னாவுக்கு முரணான ஒரு விஷயமாக ஆகிவிடும் என்று அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஓதினார்களோ அதை நாம் ஓதுவதுதான் சுன்னாவாக இருக்கின்றது. அதுதான் நமக்கு அது இலகுவாக இருக்கும் பொழுதும் அதை ஓத வேண்டும். இல்லை என்றால் அதை விட்டு நாம் மற்ற சூறாக்கள் ஓதுவது என்பது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. ஆக அன்புக்குரியவர்களே, இது இந்த அமர்வில் நாம் பார்த்த விஷயங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தொழுகையுடைய நீளம் எவ்வளவு இருந்தது, அவர்கள் அசருடைய பொதுவாக லுஹருடைய தொழுகை நீளமாக ஓதும் பொழுது அசருடைய தொழுகை அவர்கள் குறைத்து ஓதுவார்கள். பிறகு முதல் இரண்டு ரக்காத்திலும் அடுத்த இரண்டு ரக்காத்திலும் வித்தியாசம் இருக்கும் என்ற விஷயங்களை நாம் பார்த்தோம். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக எந்தெந்த தொழுகையில் எந்தெந்த சூறாக்களை ஓதுவார்கள் என்று அதையும் பார்த்தோம். சூர கிசாருல் முஃபஸ்ஸல், அவுசத்துல் முஃபஸ்ஸல், திவாலுல் முஃபஸ்ஸல் என்ற அந்த பிரிக்கப்பட்ட அந்த வகையையும் நாம் பார்த்தோம். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுமாவுடைய நாளில் என்ன ஓதினார்களோ அதை ஓதுவது சுன்னத்தாக இருக்கின்றது. ஒருவர் சுன்னத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றால் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்களோ அதை செய்ய வேண்டும். அதனுடைய 1-2 ஆயத்துக்களை ஓதிவிட்டால் அது சுன்னாவாகும் என்றால் அது கிடையாது. ஆக இந்த ஒரு விஷயத்தை நினைவு கொண்டு நாம் நம்முடைய தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தொழுகையை போல ஆக்குவதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு அல்லாஹ்விடம் நாம் துஆ கேட்க வேண்டும் மற்றும் நாம் படிக்கக்கூடிய விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையில் அமல்படுத்த வேண்டும். மற்றும் நாம் சுன்னாவில் நிலைந்திருப்பதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ்விடம் அதற்காக துஆ கேட்க வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நாம் சுன்னத்தின் அடிப்படையில் நம்முடைய தொழுகையை நாம் அழகான முறையில் ஆக்கி அல்லாஹுடைய பொருத்தத்தையும் அவனுடைய அருளையும் பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.